எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் என்ன சார்? வாங்க பார்க்கலாம். சொல்றார் பாருங்க, இருந்தோம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படின்னு சொல்றாரு. எப்படிங்க, யாராலங்க இப்படிலாம் சொல்ல முடியும்? ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, யாரெல்லாம் இல்வாழ்க்கையில் அந்த விருந்து இல்வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் அந்த உணவுப் பொருட்களை சேமித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சேமிப்பதெல்லாம் அவர்களுக்காக அல்ல, விருந்தினர் யாராவது வந்துட்டா என்ன செய்யறது சார், அதனால நாங்க என்ன பண்றோம், வீட்டுல சில பொருட்களை உணவுப் பொருட்களை நாம சேமிச்சு வச்சிருக்கிறோம். விருந்தினர் எப்ப வேணாலும் யார் வீட்டுக்கு வேணாலும் வரலாம். அப்படி வந்தாங்கன்னா அவர்களை உபசரிக்கணும், அவர்கள் மனம் குன்றாமல் அவர்களுக்கு நாம் உணவு பரிமாற வேண்டும் என்பதற்காக அந்த காலத்துல இருந்து விருந்தினரை நாம் என்ன பண்ணணும், உபசரிக்கணும்னு சொல்றாருங்க. ரொம்ப அற்புதங்க. இதை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். விருந்தினர் வந்தா அவர்களை வாங்கன்னு சொல்லணும், அவர்களை உட்காருங்கன்னு சொல்லணும், அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், அவர்களை இன்முகத்தோடு வரவேற்கணும் அப்படின்றத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். அதுதான் சொல்றாரு பாருங்க. ரொம்ப அற்புதங்க. இன்னொரு முறை சீர்பிரித்து பொறுமையா வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். விருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நம்மை நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.